நாராயணனே நமக்கே பறை தருவான் என்று கூறியது போல், சொல்லியது போல், நம்மை காப்பதற்காகவே, நம்மை காத்து ரட்சிப்பதற்காகவே தன்வந்திரியின் சுரூபமாக ஸ்ரீமன் நாராயணன் நின்று சேவை சாதிக்கக்கூடிய அவனுடைய திவ்ய பாத சேவை. பாவம் போக்கப்பட்டது, கர்மம் தொலைக்கப்பட்டது, கர்மம் தீர்க்கப்பட்டது. நாம் பயமில்லாமல் நலமாக வளமாக வாழ்வாங்கு வாழ்கிறோம். வாழ்வைப்பான் வாழ்வித்து மகிழ்வான் தன்வந்திரி பகவான் என்று சொல்லக்கூடிய ரோக தோஷ நிவாரண சஞ்சலத்தை போக்கக்கூடிய தன்வந்திரி பகவான் மகாவிஷ்ணு ஸ்வரூபம். நம்முடைய பாபங்களும் தீர்க்கப்பட்டு, தோஷங்களும் ரோகங்களும் போக்கப்பட்டு, மனதில் அமைதியை ஏற்படுத்தி கொடுத்து, நமக்கு நல்வாழ்வை கொடுத்து நலமாக வளமாக வாழ்வதற்கு என் திருவடியே சாட்சி என்று சொல்வது போல் திருவடியை பற்றி கொள்ளேன் என்பதற்காகவே நின்று சேவை சாதித்து அருள்வாளிக்கிறான் தன்வந்திரி பகவான். கர்மமும் போயிற்று, பாபமும் போயிற்று, தொல்லையும் நீங்கியது, கஷ்டமும் இல்லை, கவலையும் இல்லை. நான் நன்றாக ஆனந்தமாக வாழ்வாங்கு வாழ்கிறேன். அதற்கு உன்னுடைய கிருபை வேண்டும். உன்னை நினைத்து கொண்டே இருக்க வேண்டும். உன்னை நினைக்கக்கூடிய புத்தியை எனக்கு கொடு. அல்லும் பகலும் மனவரதமும் உன் நாமத்தை சொல்ல வேண்டும். அதுவே நான் மனித பிறப்பு எடுத்ததற்கு உண்டான சாட்சி. மனித பிறவியே மாதவனை நினைப்பது, மாதவன் தாளினை பற்றுவது, மாதவனோடு இருந்து அவனுக்கு சேவை செய்து அவனுடன் நன்றாக நான் உன்னை அண்டியிலேன், கண்டாய் நாரணனே நீ என்னை அண்டில்லை என்று கூறுவது போல், உன்னை விட்டால் என்னை யார் காப்பதற்கு, உன்னை விட்டால் என்னை யார் பாதுகாப்பார்கள், நீயே கதி, உன் திருவடியே சரணாகதி என்று அடைந்து விட்டேன், என்னை காத்திரட்சித்து காப்பாற்றுவாய் என்று சொல்லக்கூடிய விதத்தில் தன்வந்திரி பகவான் வீற்றிருக்கிறார். பணிவோம் பாதம், பாதமலரை பற்றுவோம். பயமில்லாமல் நோயில்லாமல் வாழ்வாங்கு வாழ தன்வந்திரி பகவானை பிரார்த்திப்போம்.